வணக்கம். சாஸ்திரம் அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்திரேலியாவை சார்ந்த சாஸ்திரம் என்னும் நிறுவனம் திரைப்படம் திரை அரங்கினை இணைத்து செம்மண் என்னும் நாட்டிய அரங்கினை ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ரசிகரஞ்சன சபாவில் நிகழ்த்த இருக்கிறது என்ற தகவலை கேட்டவுடனேயே நல்ல தலைப்பு என்ன, செம்மண், அது என்னை மிகவும் அந்த தலைப்பு கவர்ந்தது. எப்பொழுதுமே ஒரு நாடகமானாலும் நாட்டியமானாலும் திரைப்படமானாலும் அதன் தலைப்பு தான் நம்மை ஈர்த்து இசைவிக்கும். அந்த வகையிலே செம்மண் நாட்டிய அரங்கம் நிகழ இருக்கிறது என்று கேட்ட உடனே வியந்து அந்த அரங்கினை அரங்கேற்ற இருக்கின்ற சாஸ்திரம் அமைப்பை சார்ந்த அதனுடைய மூலகர்த்தாவாக விளங்குகின்ற கிரிஜா சாந்தாராஜ் அவர்களை எங்கள் Mylai Thiruvalluvar Tamil Sangaத்தின் இணைய வழி நிகழ்ச்சியில் பேசுமாறு அழைத்தோம். அவர்கள் எங்கள் அமைப்பில் இணைய வழி பேசினார்கள். அவர்களும் அவர்களை இந்த அளவுக்கு உருவாக்கிய அவருடைய தாயார் அன்னை திருமதி டாக்டர் சாந்தா ஜெயராஜ் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் 2 மணி நேரம் ஒலிப்பதிவு செய்து யூடியூப்ல கூட அரங்கேற்றி யூடியூப், எக்ஸ் தளம், முகநூல் மூன்றிலும் நாங்கள் அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பி மகிழ்ந்தோம். அப்ப செம்மண்கிற என்கிற பெயர் எப்படி வந்தது, ஏன் அதை வைத்தீர்கள் என்ற கேள்விக்கு அவர்கள் மிக அருமையான பதில் சொன்னார்கள். கிரிஜா சாந்தாராஜ், கிரிஜா ஜெயராஜ் அவர்கள் என்ன தெரியுமா, நான் கூட செம்புலப்பயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற சங்கப்பாடலை அடியொற்றியதான். இல்லை இல்லை, இலங்கை மாநகரிலே கோடிக்கணக்கான பேர் மாய்ந்தார்கள் அல்லவா, அந்த இரத்த களரியால் அந்த மண்ணெல்லாம் சிவப்பு மண்ணாக ஆகிவிட்டது. அதை நினைவு கூர்ந்துதான் செம்மண் அது எத்தகைய ஒரு நிகழ்வினை உருவாக்கி இருக்கிறது என்ற கருத்தை மையமாக கொண்டுதான் இந்த நாட்டிய நிகழ்ச்சி அரங்கேறுகிறது என்று அவர்கள் சொன்னது வியப்பை தந்தது. என்ன சொல்கிறார்கள், எப்படி சொல்கிறார்கள்? 140க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அந்த நிகழ்ச்சியை அரங்கேற்ற பங்கேற்றுவது ஒரு புதுமையான நிகழ்ச்சி. அதை நாம் காண வேண்டும் என்ற அவாவினை தூண்டுகிறது. அந்த அழைப்பு மட்டுமல்ல, அந்த கருவும் அதுதான். நாம் அனைவரும் பார்த்து மகிழ்வோம். நல்ல ஒரு தலைப்பினை தேர்ந்தெடுத்த கிரிஜா ஜெயராஜ் அவர்களை பாராட்டி மகிழ்கின்றோம். பார்த்து மகிழ்ந்து நம்முடைய வாழ்த்துதலையும் தெரிவிப்போம். வணக்கம்.